2025ஆம் ஆண்டில் TRUST எக்ஸாமுக்கான மேட் கொஸ்டினில் 76வது கேள்வி. 5, 9, 16, 31, 60 அதுக்கு அடுத்து வரக்கூடிய எண் என்ன அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. 5 ரெண்டால் பெருக்கணுன்னா நமக்கு வர்றது 10, 9 ரெண்டால் பெருக்கணுன்னா வர்றது 18, 16 ரெண்டால் பெருக்கணும் அப்படின்னம்னா 32, 31 ரெண்டால் பெருக்கணும் அப்படின்னம்னா 62, 60 ரெண்டால் பெருக்கணும் அப்படின்னம்னா 120. இப்போ இங்கே நமக்கு வர வேண்டியது 10, ஆனால் இங்கே 9 வந்திருக்கு. அப்போ -1 இருந்திருக்கு. இங்கே வர வேண்டியது 18, இங்கே 16 இருக்குது. அப்போ -2. 32 அப்படின்னம்னா -1, 62 அப்படின்னா -2. இப்போ நமக்கு ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கும். அதாவது முதல் எண்ணை ரெண்டால் பெருக்கி வரக்கூடியதில் ஒன்றையும் அடுத்ததாக வரக்கூடியதை ரெண்டு எண்களை என்ன செஞ்சணும் அப்படின்னம்னா கழிச்சிடணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ முதல் எண் 1, அடுத்து 2, அப்புறம் 1, இங்கே 2. அப்போ அடுத்த ஆர்டர் என்ன வரணும் அப்படின்னம்னா வரக்கூடிய எண்ணிலிருந்து ஒரு எண்ணை என்ன செஞ்சிடணும் அப்படின்னா கழிச்சிடணும். அப்போ 120லிருந்து ஒரு எண்ணை கழிச்சா நமக்கு வரக்கூடிய விடை 119. 77வது கேள்வி. 2, 17, 82, 257 அதுக்கு அடுத்து வரக்கூடிய எண் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க நமக்கு. ஆப்ஷனில் பார்த்தோம் அப்படின்னம்னா எல்லாமே பெரிய பெரிய எண்களாக இருக்குது நமக்கு. அப்போ 2க்கு அடுத்து இருக்கக்கூடியதை 17 அப்படின்னு பார்த்தோம், 15 எண்கள் இடையில் இருக்குது அப்படிங்கிற அந்த விதமான தேர்வு நமக்கு என்ன செய்யாதுன்னா இந்த கேள்விக்கு பொருந்தாது. ஏன்னா ஒவ்வொரு கேள்விக்கும் இருக்கக்கூடிய எண்களுடைய இடைவெளி பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ அடுத்ததாக நம்ம மடங்களை நம்ம என்ன செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னா முயற்சி செய்து பார்க்கலாம். 1 × 1 × 1 × 1 அப்போ எவ்வளோ வரும் நமக்கு? 1. அது கூடுதலாக நம்ம என்ன செஞ்சுக்கணும்னா 1 சேர்த்து பாருங்கள், அப்போ 2 கிடைக்கும். அடுத்ததாக 2 அதே போல் 4 முறை என்ன செஞ்சணும் அப்படின்னம்னா பெருக்கி பார்க்கணும். 2 2 4, 4 2 8, 8 2 16. அதையும் கூட நம்ம 1 கூட்டணும் அப்படின்னா என்ன கிடச்சிரும் நமக்கு? 17 கிடச்சிரும். 3 அதே போல் 4 முறை என்ன செஞ்சுங்கன்னா பெருக்கி பாருங்கள். 3 9, 9 3 27, 27 × 3 என்ன வரும் அப்படின்னா 81 வரும். அது கூட 1 கூட்டணும் அப்படின்னம்னா 82 வரும். அடுத்ததாக 4 கூட்டிப்போம். 4 4 தடவை என்ன செய்யுங்கன்னா பெருக்கி பாருங்கள்.
4 4 16, 16 4 64, 64 இன்ட்டு 4 256. அது கூட 1 கூட்டினோன்னா என்ன கிடச்சிரும் நமக்கு? 257 கிடச்சிரும். இப்போ இதே போல் இங்கே நமக்கு என்ன வந்திருக்கு? 1 2 3 4 வந்ததுனால நம்ம அடுத்த எண்ணை என்ன செஞ்சிடணும்? நம்ம 5 ஆக்கிக்கணும். இப்போ 5 5 25, 25 இன்ட்டு 5 125, 125 இன்ட்டு 5 அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 625. அது கூட நம்ம என்ன கூட்டணும் அப்படின்னா 1 கூட்டணும் அப்படின்னம்னா 626. இப்போ நமக்கு எந்த தேர்வு வரும் அப்படின்னம்னா மூன்றாவது ஆப்ஷன் 626 அப்படிங்கிறதான் விடையாக வரும். 78வது கேள்வி. இங்கே ஒரு எண் வரிசை கொடுத்துட்டு இந்த இடத்துல வர வேண்டிய எண் என்ன அப்படிங்கிறத நம்மளை என்ன செய்ய சொல்லியிருக்காங்க? கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு முதல்ல 6 40 2 இந்த மூன்று எண்களுக்குமான தொடர்பு என்னங்கிறத கண்டுபிடிச்சா தான் இங்கே வரக்கூடிய எண்ணை நம்மளால் என்ன செய்ய முடியும்? கண்டுபிடிக்க முடியும். இப்போ 6ஐயும் 2ஐயும் கூட்டி பாருங்கள். அதாவது முதல் எண்ணையும் கடைசி எண்ணையும் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கேள்வியில் 6ஐயும் 2ஐயும் கூட்டணும் அப்படின்னா நமக்கு 8 கிடைக்கும். இந்த 8 கூட இந்த 40 வர்றதுக்கு நம்ம முயற்சி செஞ்சு பார்த்தோம் அப்படின்னம்னா 5ஆல் பெருக்கி பார்த்தோம் அப்படின்னம்னா 40 கிடச்சிரும். சரிங்களா? அதே போல் இங்கே இருக்கக்கூடிய முதல் எண் கடைசி எண் நம்ம 9ஐயும் 4ஐயும் கூட்டணும் அப்படின்னம்னா 13. இந்த 13 கூட 5 பெருக்கணும்னா நமக்கு என்ன கிடச்சிரும்? 65. முதல் எண் 7. அப்போ எந்த எண் கூட கூட்டி அதை வரக்கூடிய எண்ணை 5ஆல் பெருக்கணும்னா 80 வரணும் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? 7 கூட 9 கூட்டணும் அப்படின்னம்னா நமக்கு என்ன எண் கிடைக்கும்? 16. இந்த 16 5ஆல் பெருக்கணும் அப்படின்னம்னா நமக்கு என்ன எண் கிடச்சிரும்? 80 அப்படிங்கக்கூடிய எண் கிடச்சிரும். அப்போ நம்ம எந்த எண் இங்கே வந்திருக்கணும்? 9 அப்படின்னு வந்திருக்கணும். விடை வந்து நமக்கு 9. 79வது கேள்வி. இங்கே ஒரு ஆங்கில வரிசை கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ள தொடர்பு என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். இங்கே முதல் எழுத்து இ, இங்கே முதல் எழுத்து ஜி. அப்போ ஈக்கு அப்புறம் ஒரு எழுத்து விட்டுட்டு இ எஃப் ஜி, அடுத்தது ஜிக்கு அப்புறம் ஹெச் விட்டுட்டு அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஐ, அதுக்கப்புறம் ஜே விட்டுட்டு கே. அப்போ எல்லாத்துலேயும் ஒரு ஒரு ஆங்கில எழுத்தை விட்டுட்டு அடுத்த எழுத்தை என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு எடுத்திருக்காங்க. அதே போல் கடைசி எழுத்தும் பாருங்கள், எல் ஒரு எழுத்து விட்டுட்டு எம் என் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே போல் என், அதுக்கப்புறம் என்ன வரணும் நமக்கு ஓ விட்டுட்டு பி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பிக்கு அப்புறம் கியூ விட்டுட்டு ஆர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ முதல் எழுத்தும் கடைசி எழுத்தும் ஒரு ஒரு எழுத்து விட்டுட்டு கொடுத்துருக்காங்கல்ல, அப்போ நமக்கு கடைசியாக கொடுத்துருக்கக்கூடிய வார்த்தை என்ன அப்படின்னோம்னா KRR அப்படிங்கிறதான். இப்போ கேக்கு அப்புறம் ஒரு எழுத்தை விட்டுட்டு அடுத்த எழுத்தை என்ன செஞ்சுக்கணும், நம்ம முதல் எழுத்தாக எழுதணும். எல்லை என்ன செஞ்சிடணும், நம்ம விட்டுறணும். விட்டுட்டு நம்ம என்ன எழுதிக்கணும், எம் அப்படிங்கிறத என்ன செஞ்சுக்கணும், எழுதிக்கணும். கடைசி இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னம்னா ஆர். அப்போ எஸ்ஸை விட்டுட்டு நம்ம என்ன எழுதிக்கணும், டி அப்படின்னு என்ன செஞ்சுக்கணும், எழுதிக்கணும். இப்போ நடுவில் வரக்கூடிய அந்த எழுத்து எந்த ஆர்டரில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் அசெண்டிங் ஆர்டரில் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இங்கே நடுவில் வரக்கூடிய எழுத்தை டிசெண்டிங் ஆர்டரில் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தோன்னா ஆர் இருக்குது, ஒரு எழுத்து என்ன செஞ்சுட்டாங்க, விட்டுட்டாங்க. எஸ் விட்டுட்டு அடுத்து டி, அதுக்கப்புறம் யூ விட்டுட்டு வி. ஸோ அதே போல் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னம்னா மற்ற எழுத்துக்களையும் கொடுத்துருக்கறனால நம்ம இதையும் டிசெண்டிங் ஆர்டரில் தான் என்ன செஞ்சுக்கணும், நாம் எழுதிக்கணும். அப்போ ஆருக்கு முன்னாடி ஒரு எழுத்தை விட்டுட்டு அதுக்கு முன்னாடி என்ன எழுத்து இருந்திருக்கணும் அப்படிங்கிறதான். அப்போ ஆருக்கு முன்னாடி என்ன எழுத்து இருந்திருக்கும், கியூ இருந்திருக்கும். அதுக்கு முன்னாடி என்ன இருந்திருக்கும், பி. அப்போ நமக்கு தேர்வு எம்பிடி அப்படிங்கிறது இரண்டாவதாக இருக்கக்கூடிய எம்பிடி அப்படிங்கிறத நமக்கு விடையாக வந்திருக்கணும். Find the odd one out. இதில் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு ஆர்டரில் ஒன்று மட்டும் என்னவாக இருக்கும்னா வித்தியாசமாக இருக்கும். அந்த எண்களை நம்ம என்ன செஞ்சுக்கணும், கண்டுபிடிச்சிக்கணும். இப்போ 9க்கும் 11க்கும் இடையில 2 எண்கள் வந்திருக்கும். அதாவது 2 கூட்டியிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கலாம். 9 கூட 2 கூட்டினப்ப 11, 11 கூட 3 கூட்டி 14, 14 கூட 5 கூட்டி 19, 19 கூட 7 கூட்டி என்ன செஞ்சுருக்கணும் அப்படின்னம்னா 26. அப்போ நமக்கு ஒரு ஆர்டர் கிடைக்கல, 2 3 5 7. அதுக்கப்புறம் என்ன கிடைக்கணும் நமக்கு, 9 அப்படிங்கிறது கிடச்சிருக்கணும். சரிங்களா? அப்போ 26 கூட 9 கூட்டியிருந்தால் நமக்கு என்ன கிடச்சிருந்துருக்கணும், இங்கே 35 வந்திருக்கணும். ஆனால் நமக்கு இங்கே என்ன எண் கொடுத்துருக்காங்க, 36. அப்போ இங்கே ரெண்டாவதாக வரக்கூடிய இந்த 36 தான் இதில் இருக்கக்கூடிய வேறுபட்ட ஒரு எண். 81வது கேள்வி, X W U R N J C இதில் எது வேறுபட்ட ஒன்று அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. இப்போ இது எல்லாமே டிசெண்டிங் ஆர்டரில் நமக்கு என்ன செஞ்சுருக்காங்க, கொடுத்துருக்காங்க. எக்ஸுக்கு நம்ம ஆல்ஃபபெட்டில் என்ன நம்பர் சொல்லுவோம் அப்படின்னா, இப்போ ஏக்கு 1 அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா எக்ஸுக்கு வந்து 24வது எண், டபிள்யூ அப்படிங்கிறதுக்கு வந்து 23, யூ அப்படிங்கிறதுக்கு வந்து 21, ஆர் 18, என் 14, ஜே அப்படிங்கிறது வந்து 10, சி அப்படிங்கிறதுக்கு வந்து 3. இப்போ இதில் என்ன ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அப்போ 24லேருந்து 23 அப்படிங்கிற எண் போகிறதுக்கு 1, 23லேருந்து 21க்கு 2, 21லேருந்து 18க்கு 3, 18லேருந்து 14க்கு 4, 14லேருந்து 4க்கு 4. ஸோ இப்போ இந்த ஆர்டர் என்ன செஞ்சது அப்படின்னா தடைப்பட்டு போகுது. அப்போ 1 2 3 4 வந்துச்சுன்னா இங்கே என்ன வந்திருக்கணும்? 5 அப்படிங்கிறது வந்திருக்கணும். ஆனால் இங்கே நமக்கு என்ன வந்திருக்கு? 4 வந்திருக்கு. அப்போ இந்த ஒரு வரிசை தடைப்படுறதுக்கான எழுத்து என்ன எழுத்து அப்படின்னு பார்த்தோம்னா ஜே. அப்போ இதுதான் நமக்கான விடை, மூன்றாவது தேர்வாக வரக்கூடியது. 84வது கேள்வி. 82வது கேள்வி. கடிகாரத்தில் நேரம் இப்போது மாலை 2:05 எனில் 20 மணி 55 நிமிடங்கள் கழித்து கடிகாரத்தில் சிறிய முள் எந்த எண்ணை சுட்டும் அப்படிங்கிறது கேள்வி. இப்போ மணி என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா 2.5 PM. சரிங்களா? இது கூட எவ்வளோ நேரத்தை கூட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னம்னா 20 மணி நேரம் 55 நிமிடங்கள். சரிங்களா? நமக்கு ஏற்கனவே இருக்கிறது 2 மணி நேரம் 5 நிமிடங்கள். இப்போ இதை கூட்டணும் அப்படின்னு நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 22 மணி நேரம் 60 நிமிடம் அப்படின்னு கிடைக்கும். இப்போ இதை நம்மளுடைய நேரம், அதாவது இது ரயில்வே டைம் கொடுத்துருக்காங்க. இப்போ சாதாரண நேரம் ஆக்கணும் அப்படின்னா அதுலேருந்து நம்ம எதை கழிப்போம் அப்படின்னா 12 நம்ம கழிச்சிருவோம். சரிங்களா? இப்போ 12 கழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 10 மணி நேரம் 60 நிமிடம் கிடைக்கும். 60 நிமிடமும் என்ன தான்? 1 மணி நேரம் தான். அப்போ அதை கூட என்ன செஞ்சுக்கணும்? 1 மணி நேரத்தை கூட்டிக்கணும். 11 மணி நேரம் நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா கிடைக்கும். ஸோ ஆப்ஷன் 1 11 மணி நேரம் அப்படிங்கிறது தான் கரெக்ட். 83வது கேள்வி. முதல் 2 எண் அல்லது எழுத்துகளுக்கிடையே உள்ள தொடர்பினை கண்டறிந்து விடுபட்ட எண் அல்லது எழுத்தை கண்டுபிடிக்கவும் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு கேள்வி கொடுத்துருக்காங்க. முதல்ல இந்த ரெண்டுக்கும் இடையில C54Rக்கும் E85Qக்கும் முதல்ல என்ன தொடர்பு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டா தான் இங்கே வர வேண்டியதை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். நமக்கு C54R அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ C அப்படிங்கிறதுக்கு நம்ம ஆல்ஃபபெட் படி நம்ம என்ன நம்பர் எடுத்துக்குவோம் அப்படின்னம்னா 3 அப்படின்னு எடுத்துக்குவோம். R அப்படிங்கிறதுக்கு 18 வரும். நமக்கு 3 × 18 போட்டோம் அப்படின்னம்னா நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னா இந்த 54 அப்படிங்கக்கூடிய எண் என்ன செஞ்சிடும், நமக்கு கிடச்சிரும். அதே போல் E அப்படிங்கிறதுக்கு வந்து 5, Q அப்படிங்கிறதுக்கு வந்து 17. 5 5ஐயும் 17ஐயும் பெருக்கணும் அப்படின்னா நமக்கு என்ன கிடச்சிரும்? 85 கிடச்சிரும். அப்போ இதுக்கு உண்டான தொடர்பு நம்ம என்ன செஞ்சிட்டோம்? கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ அடுத்ததுக்குள்ளே நம்ம அதை பார்க்கலாம். G 84, அடுத்தது L. இப்போ ஜிக்கு நம்ம என்ன நம்பர் எடுப்போம்? நம்ம 7. எல்லுக்கு என்ன எடுப்போம்? நம்ம 12. இப்போ 7 12 84 அப்படிங்கிறது கிடச்சிரும். சரிங்களா? இப்போ இந்த தொடர்பை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு அடுத்து இருக்கிறதையும் நம்ம என்ன செஞ்சுக்கணும்? பார்த்துக்கணும். இப்போ இங்கே முதல்ல வந்து சி வந்திருக்கு. ஒரு எழுத்து விட்டு நமக்கு அங்கே என்ன கிடச்சிருக்கு? இ போட்டிருக்காங்க. அடுத்ததாக எஃப் விட்டுட்டு நம்ம என்ன கொடுத்துருக்காங்க? அவங்க ஜி அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அதே போல் ஆர் அப்படின்னு இருக்குது. அதோட டிசெண்டிங் ஆர்டர் கியூக்கு அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? ஆர் கொடுத்துருக்காங்க. இந்த சிக்கு அப்புறம் ஈங்கிறது அசெண்டிங், இங்கே ஆர் கியூ அப்படிங்கிறது டிசெண்டிங் ஆர்டரில் கொடுத்துருக்காங்க. அதனால் கவனமாக பார்த்துக்கணும். ஸோ இங்கே கியூ இருக்குது, அடுத்ததாக இங்கே என்ன கொடுத்துட்டாங்க? ஆர் கொடுத்துட்டாங்க. அப்போ இங்கே முதல்ல ஆரம்பிச்சிருக்கிறது ஜி அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கு. சரிங்களா? அப்போ ஒரு எழுத்தை என்ன செஞ்சுக்கணும்? நாம் விட்டுக்கணும். ஜிக்கு அப்புறம் ஹெச்சை விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன எழுத்து இருக்கணும்னா ஐ. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? எல் கொடுத்துருக்காங்க. இது டிசெண்டிங் ஆர்டரில் இருக்கிறதுனால இதுக்கு என்ன எழுத்து வரணும்? நமக்கு கே வரணும். இப்போ ஐக்கும் கேவுக்கும் என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்க்கணும். ஐ அப்படிங்கிறதுக்கு 9ம் கே அப்படிங்கிறதுக்கு 11ம் வரும். இப்போ 9 × 11ன்னு போட்டோம் அப்படின்னா 99. நமக்கு என்ன விடை வருதுன்னா ஐ 99 கே அப்படிங்கிறது. அப்போ எது விடையாக வரும் அப்படின்னம்னா தேர்வு 2. 85வது கேள்வி, ஒரு ரகசிய குறியீட்டு முறையில் கேன் என்பது 36 எனவும் பெட் என்பது 22 எனவும் குறித்தால் கட் என்பதன் குறியீடு என்ன? இப்போ ஒன்று ஒன்றுக்குமான அல்ஃபபெட்குரிய நம்பர், இப்போ சி அப்படிங்கிறதுக்கு 3, ஏ அப்படிங்கிறதுக்கு 1, என் என்பதற்கு 14. அப்போ இதெல்லாம் கூட்டினா 18 வருது. சரிங்களா? ஆனால் இவங்க நம்ம கேள்வியில் கொடுத்துருக்கிறது என்னென்னா கேன் என்பது 36 அப்படின்னு கொடுத்துருக்காங்கல்ல. இப்போ அந்த 36க்கு என்ன செய்யணும்? நம்ம 18 × 2 அப்படின்னா 36 வந்துடும். அடுத்ததாக பெட் அப்படிங்கிறதுக்கு 2, 5, 4 இதெல்லாம் கூட்டினா 11 வரும். நமக்கு அவங்க கேள்வியில் கொடுத்துருக்கிறது வந்து 22. இப்போ 11னா 2ஆல் பெருக்கணும்னா 22 கிடச்சிரும். அடுத்தது கட் அப்படிங்கிறதுக்கு சிக்கு 3, யூக்கு 21, டிக்கு வந்து 20. இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணோம்னா 44 கிடச்சிரும். அஸ் it is நம்ம 2ஆல் பெருக்கணும் அப்படின்னோம்னா நமக்கு என்ன கிடச்சிரும்? 88 அப்படிங்கக்கூடிய எண் வந்து கிடச்சிரும். நமக்கு ரெண்டாவது ஆப்ஷனில் வரக்கூடிய 88 அப்படிங்கிறதான் ஆன்சர். 86வது கேள்வி, ஏ என்பவர் பியின் சகோதரன் மற்றும் சி என்பவர் டியின் சகோதரி மற்றும் பி என்பவர் சியின் மகன் எனில் சி என்பவர் ஏ என்பவருக்கு என்ன உறவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேள்வி ரொம்ப குழப்பமாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப எளிமையான கேள்வி தான். இந்த கேள்வியை பொறுத்த மட்டும் ஒரு சின்ன படமாவோ இல்லை எண்களாவோ நீங்கள் குறித்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பதில் சொல்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். இப்போ ஏங்கிறவர் பியினுடைய சகோதரன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு இங்கே ஏ அப்படிங்கிறவர் ஒரு ஆண் அப்படிங்கிறது புரிஞ்சு போச்சு. இவர் வந்து இவருடைய பிரதர், சரிங்களா? அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்கன்னா சி அப்படிங்கிறவர் வந்து டியினுடைய சகோதரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ சி அப்படிங்கிறவங்க ஒரு பெண், இவங்களுக்கு சிஸ்டர் முறை இவங்க என்ன செய்யும் வேணும், சரிங்களா? அடுத்தது பி என்பவர் சியினுடைய மகன். இப்போ இந்த பியும் சியும் என்ன அப்படின்னா இவங்க அம்மா, அப்படித்தானே? இவங்க யாருன்னா மகன், சரிங்களா? இப்போ உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும். இப்போ இவங்க அம்மா, இவங்க மகன், இவங்க ரெண்டு பேரும் கூட பிறந்தவங்க, சரிங்களா? நமக்கு கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? சி என்பவருக்கு ஏ வந்து என்ன உறவு? பி வந்து மகனாக இருந்தால் அப்போ ஏவும் என்னவாக தான் இருக்கும்? மகனாக தான் இருக்கும். அப்போ நமக்கு இங்கே என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்கள். அப்பா, அம்மா, சகோதரன் அல்லது சகோதரியின் மகன், சகோதரன் அல்லது சகோதரியின் மகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு கேட்ட கேள்வி சி என்பவர் ஏவுக்கு என்ன உறவு? சிங்கிறவங்க வந்து ஏவுக்கு அம்மா, ஆப்ஷன் 2. 87வது கேள்வி, ப்ளஸ் என்பதை மைனஸ் எனவும், மைனஸ் என்பதை மல்டிப்ளிகேஷன் எனவும், மல்டிப்ளிகேஷன் என்பதை டிவிஷன் எனவும் மற்றும் டிவிஷன் என்பதை அடிஷன் எனவும் கொண்டால் 18 × 2 + 7 / 4 - 5 அப்படிங்கிறனுடைய எண் என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கேள்வியில் போர்ட் மாஸ் விதியை பயன்படுத்தணும்னா ரொம்ப எளிமையாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இதில் ப்ராக்கெட் இல்லை, ஆர்டர் ஆஃப் பவர் இல்லை நமக்கு. அடுத்தது நம்ம என்ன செய்யணும்? டிவிஷன் தான். அப்போ 18 ரெண்டாக டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 9. அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க அவங்க? மல்டிப்ளிகேஷன். மல்டிப்ளிகேஷன் நமக்கு என்ன வரும்? 4 × 5 அப்படிங்கிறது 20 கிடைக்கும், சரிங்களா? அதுபடி பார்த்தோம் அப்படின்னா 9 - 7 + 20 அப்படிங்கிறது. அப்போ 9 7 9 7ஐயும் நம்ம மைனஸ் பண்ணோம்னா நமக்கு கிடைக்கிறது 2. அது கூட நம்ம 20 கூட்டணும். அப்போ நமக்கு விடை என்ன வரும் அப்படின்னா 22. ஆப்ஷன் 3 22 அப்படிங்கிறது கரெக்ட். 88வது கேள்வி, ஒருவர் மேற்கு திசை நோக்கி செல்கிறார். பின்வரும் எந்த சுழற்சி முறையினை பின்பற்றினால் அவர் தெற்கு திசை நோக்கி செல்வார் அப்படிங்கிறதா நமக்கான கேள்வி. இப்போ ஒரு நபர் இருக்கார் அப்படின்னு வச்சுக்கலாம்.
இப்போ இவர் என்ன செய்வார்னா மேற்கு திசை நோக்கி செல்றார். மறுபடி அவர் தெற்கு திசைக்கு வரணும்னா எந்த பக்கமாக இருக்கணும்? சரிங்களா? அப்போ இவர் வந்து இந்த சைடு இருக்கார். அப்போ எந்த பக்கம் திரும்பணும்? வலது பக்கம். மறுபடியும் எந்த பக்கம்? வலது பக்கம். மறுபடியும் வலது பக்கம். நமக்கு ரெண்டாவது தேர்வு வலது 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 அப்படிங்கிறது சரியான விடை. பின்வரும் வார்த்தைகளை பொருள் அறிந்து வரிசைப்படுத்துக. இது ரொம்ப எளிமையான கேள்வி. முதல்ல என்ன வரணும் அப்படின்னம்னா ஃபஸ்ட்டு மார்க்கெட் வரணும். ஏன்னா மார்க்கெட்டில் போயிட்டு வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு கட் பண்ணிவிட்டு சமைச்சிட்டு அப்புறம் சாப்பிட்ணும். ஸோ நமக்கு விடை வந்து 2 CAEBD. 90வது கேள்வி, பின்வரும் வார்த்தைகளை ஆங்கில அகராதி வரிசையில் வரிசைப்படுத்துக அப்படிங்கிறது. முதல்ல என்ன வரணும் அப்படின்னா ஃபெச், FE அப்படிங்கிறது வரணும். அடுத்ததாக வந்து ஃப்ளாஸ்க், அடுத்தது ஃப்ளூட், அடுத்தது ஃபோர்ஸ், லாஸ்ட் ஒன் ஃப்ரெஷ். இப்போ ஆன்சர் வந்து தேர்ட் ஆப்ஷன் BEADC. 91வது கேள்வி, நேற்றைய மறுநாள் சனிக்கிழமை எனில் வியாழக்கிழமை எப்போது வரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நேற்று அப்படிங்கிறதுக்கு வெள்ளிக்கிழமையை வச்சுக்கலாம். சரிங்களா? அப்போ வியாழக்கிழமை எப்போ வரும்? நேற்றுக்கு முந்தின நாள் வரும். இப்போ விடை நமக்கு என்னன்னா நான்காவது ஆப்ஷன் நேற்றைய முன்தினம் அப்படிங்கிறது தான். 92வது கேள்வி, E5TR6K3 என்பதன் கண்ணாடி பிம்பம் அப்படிங்கிறதுக்கு ஆப்ஷன் 1 அப்படிங்கிறது தான் கரெக்டான. 95வது கேள்வி, பின் வருவனவற்றுள் எந்த வார்த்தையை இன்டர்நேஷனல் என்ற வார்த்தையிலுள்ள எழுத்துக்களை கொண்டு உருவாக்க முடியாது? ஆப்ஷன் 3 நேச்சர் அப்படிங்கிறத உருவாக்க முடியாது. ஏன் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய யூ மேலே கொடுத்துருக்கக்கூடிய இன்டர்நேஷ்னல்ங்கிறதுல இல்லை. 96வது கேள்வி, கொடுக்கப்பட்டுள்ள தாளை கனச்சதுர வடிவில் மடிக்கும் போது எந்த இரு முகங்கள் எதிர் எதிராக அமையும்? ஆப்ஷன் 3 சி மற்றும் இ தான் எதிரெதிராக அமையும். 99வது கேள்வி, கொடுக்கப்பட்டுள்ள படத்திலுள்ள முக்கோணங்களின் எண்ணிக்கை. ஆப்ஷன் 4 13. 100வது கேள்வி, 5 × 4 = 400 மற்றும் 4 × 3 = 144 எனில் 6 × 5 என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப எளிமையான கேள்வி தான். 5 4ஐயும் பெருக்குனா நமக்கு என்ன கிடைக்குன்னா 20. ஸோ 20 × 20ன்னு போட்டோம்னா 400. அதே போல் முன்னாங்க 12, 12 × 12 அப்படின்னு போட்டோம்னா 144. அதே போல் 5000 30 வரும். 30 × 30ன்னு போட்டோம்னா ஆப்ஷன் 3 900 கிடச்சிரும்.